வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, அவ வந்து அவளோட சதி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அஞ்சலியை கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியாது. அஞ்சலி ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி பார்த்து பக்குவமாக செஞ்சுன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே அஞ்சலியோட ஆட்டத்தை அடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம ஜானகி ஒரு கோல் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் கோல்னே சொல்லலாம். அப்படி என்னடா பண்ணாங்க ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஜானகி அவ சொத்து பத்திரத்தை மாத்திரத்தை ஃபர்ஸ்டே பார்த்துறாங்க. பாத்திரத்தோட மட்டும் இல்லாமல் அந்த சொத்து பத்திரத்தை போயிட்டு திருப்பி அவங்க எடுத்து வச்சுறாங்க. அஞ்சலி வச்ச சொத்து பத்திரத்தை அதை தெரியாம அவங்ககிட்டே எடுத்து வச்சுட்டு அதை வீடியோ ஆதாரமா எடுத்துறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் இதை கார்த்திகிட்ட காட்டினா, கார்த்திகிட்ட காட்டி அஞ்சலிக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம எல்லாமே பக்காவா பாத்துறாங்க. அடிப்பாவி சொத்து பத்திரத்துல என்ன எழுதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அனாதை, எனக்கு அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமா எழுதி வச்சிருக்காங்க. இதை பார்த்தது ஒரு பக்கம் ஷாக் ஆயிருது, என்னடா இது நம்மளை மாட்டி விட இவ்வளோ பிளானா, அப்போ சாமி இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இது எட்டுன்னு போயிருந்தோம்னா நம்ம அண்ணன் நம்ம கூட வாழ்க்கை பூரா பேசிக்க மாட்டாரு, இவ எதுக்கு இந்த மாதிரி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இது ஒரு பக்கம் கடவுளே நாம ஒன்று நினைச்சா இந்த ப்ராப்ளம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன அஞ்சலி ரெடி பண்ண டூப்ளிகேட் பத்திரத்தை கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டோம் வேற வழி இல்லாமல் ஆமாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டது ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை ஓடின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கனால அவங்க இருந்துன்னு ஜானகி கிட்ட சரியான திட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானகி வாழ்க்கையில இந்த மாதிரி திட்டினதே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் மிரட்டி விட்டுறாங்க. இந்த ஆதாரம் என்கிட்ட இருக்கிற வரையும் நீ தேவையில்லாமல் எதனா பிரச்சனை பண்ண மவளை உன் சூழியை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விடுறாங்க. இதை கேட்டதை ஷாக் ஆகிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா குப்புன்னு ஒரு பக்கம் சைலண்டாக ஓரமாக உட்காந்துடுறாங்க. இதுக்கப்புறம் எங்கேயும் வாழாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் கரெக்டாக நம்ம இவருக்காக வெயிட் பண்ணிருக்காரு. அவர் வந்ததும் அப்படியே சும்மா போயிட்டு கார்த்தி இருந்து நான் இந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு தான் அண்ணன், நீங்களே எடுத்துக்கோங்க, இந்த சொத்துலேருந்து ஒரு பைசா எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் என் கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டது ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு விடவும் முடியாமல் ஒரு பக்கத்தை ஒதுக்கி விடவும் முடியாமல் பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் வளர்ந்துன்னு போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து இப்போ ஜெயிலில் போய் கழித்தன போகிறாங்க. எதுக்கு எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரீசன் தான், சொத்தெல்லாம் இப்போ ஏமாத்தின்னு இருக்காங்களே அதுதான் ரீசன். நம்ம கார்த்தி பேரில் தான் எல்லா சொத்துமே இருக்கிறது இப்போதைக்கு. நம்ம கௌதம் மாற்றினால அந்த சொத்து எல்லாமே இப்போதைக்கு கௌதம்கே சொந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கிரியேட் பண்ண போகிறாங்க. இந்த கிரியேட் பண்ணுறதுல நல்லபடியாக எல்லாம் நடக்குமா நடக்காதா, நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்கும் என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் வந்து கொலை காண்டில் இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். நண்பர்களே. தருங்க.